போன பாட்டில் சிகை அலங்கார தொழிலாளி ராமுவுக்கு வந்து போதிய வருமானம் இல்லாததுனால அவரோட மனைவி கிட்ட சண்டை வருது. வீட்டை விட்டு வெளியே வராரு. காட்டில் ஒரு மரத்தடியில் படுத்திருக்கும்போது அங்கே ஒரு பூதம் வந்து அவரை பயமுறுத்துது. அவரும் ரொம்ப பயந்துட்டார். வாங்க இனி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். திடீர்னு ராமுக்கு ஒரு யோசனை. உடனே, முட்டாள் பூதமே, நான் சாதாரண மனுஷன் இல்லை, என் பையில இருக்கிறத பார்த்தா நீ ஓடியே போயிடுவ அப்படின்னு சொல்லி ராம் சொல்கிறாரு. பையில பெரிய பூதங்களையெல்லாம் நான் அடைச்சி வச்சிருக்கேன், திறந்து விட்டா அதெல்லாம் சேர்ந்து உன்னைய சாப்பிட்ரும் அப்படின்னு ராம் சொல்கிறாரு. உடனே பூதம் வந்து அதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே பேகை திறந்து அதில் உள்ள ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி எடுத்து பூதத்துக்கு நேராக நீட்டுறாரு. அப்போ அதில் தெரிஞ்ச பூதத்தை பார்த்து பூதம் ரொம்ப பயந்துருது. உன்னையும் இந்த பையில நான் அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பூதம் ரொம்ப பயந்துருது. ஐயா, நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்க, நான் தர்றேன், என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லுது. உடனே ராம் வந்துட்டு ஆயிரம் பொற்காசுகள் வேணும், கொஞ்சம் வைக்கோலும் என்னோடய வீட்டுக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. மூட்டை நிறைய தங்க காசுகளை குட்டி பூதம் ராமுக்கு கொடுக்குது. அதை எடுத்துட்டு அவரும் ரொம்ப சந்தோஷமாக அவரோட வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. அவரோட மனைவி வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாரு. மனைவியோட கண்கள் ரொம்ப சந்தோஷத்தில் மின்னுது. நம்பவே முடியலை, இவ்வளோ தங்க காசா அப்படின்னு சொல்லி அவனோட சம்சாரம் கேட்குது. அன்னைக்கு ராத்திரி வைக்கோலை சுமந்துட்டே ராமோட வீட்டுக்கு குட்டி பூதம் வருது. அதையே பார்த்த பூதத்தோட மாமா, இவ்வளோ வேகமாக வைக்கோல் எடுத்துட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு குட்டி பூதம் சொல்லுது, மெதுவாக பேசுங்க மாமா, சத்தம் கேட்டால் நம்ம ரெண்டு பேரையும் சிறையில் அடைச்சிருவாங்க அப்படின்னு கண்ணாடியில் பார்த்ததெல்லாம் மாமா கிட்ட சொல்லுது குட்டி பூதம். அதுக்கு மாமா சொல்கிறாரு, ஏய் முட்டாள், அந்த சிகை அலங்கார தொழிலாளி உன்னை நல்லா ஏமாத்திருக்கான், நம்பலைன்னா என்னோட வந்து பாரு அப்படின்னு சொல்லி அவங்க மாமா சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறத அடுத்த பாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குட்டீஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.